வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மனிதர்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சோம்னா முழுமையாக செய்து முடிக்க மாட்டாங்க. அவங்க தன்னால் முடிந்ததை செய்ய மாட்டான். குறைந்தபட்சம் போதும் என்ற அளவை செய்வான். உழைக்க முடியும், ஆனால் மனம் இடம் தராது. உழைக்க முடியும், மனம் இடம் தராது. மனம் இடம் தந்தால்தானே உழைக்க முடியும், வருமானம் ஈட்ட முடியும். நான் உழைக்க மாட்டேன், உழைக்காமலே எனக்கு வருமானம் வர வேண்டும், பணம் வர வேண்டும் என்றால் அது எந்த வகையில் நியாயம்? உழைத்தால் பணம் வ அபரிமிதமான பணம் வரும். சோம்பேறிகள் வந்து ரொம்பவே துன்பத்தில் தள்ளப்படுகின்றார்கள். சோம்பேறித்தனமாக இருந்தால் பண வரவு குறையும், துன்பம் வரும். நன்றி.